For the second day, unit ஒன்ல paper one and paper two heading வந்து Growth and Development of the Child. இந்த ஃபஸ்ட் யூனிட்டில் எதை பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா க்ரோத்தும் டெவலப்மெண்ட், க்ரோத்னுடைய ஸ்டேஜஸ், அதே மாதிரி டெவலப்மெண்ட்டுடைய டாஸ்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, in which stage the peer group relationship, school atmosphere and other environmental factors influence his emotional behaviour. அதாவது எந்த ஒரு பருவத்தில் ஒப்பார்குழு உறவுகள், பள்ளி சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் மனவெழுச்சி நடத்தையை பாதிக்கும். மனவெழுச்சி நடத்தை, அதாவது டெவலப்மெண்ட்டில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னதுன்னா physical development, moral development, mental or cognitive development, social development, language development, இப்படி நிறையா டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த டெவலப்மெண்ட்டில் எமோஷ்னல் பிஹேவியரை பாதிக்கிறது எந்த ஏஜ் குரூப்பில் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இதில் வந்து ஆன்சர் வந்து சைல்டுஹுட், குழந்தை பருவத்தில் தான் எமோஷ்னல் பிஹேவியரை வந்து சுற்றுச்சூழல் காரணிகள் எல்லாமே பாதிக்குது. Second question, the actual stage of language development among the children usually begins to emerge at the age of. இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, எந்த ஏஜ் குரூப்பில் வந்து இயல்பாகவே குழந்தைகளிடையிலே குழந்தைகளிடையே எந்த சரியான பருவ வயதில் மொழி வள மேம்பாடு தோன்றி வெளிப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய ஆன்சர் வந்து ஏஜ் வந்து நைன் டு டென் மந்த்ஸில் வந்து அந்த மொழி வள மேம்பாடு ஏற்படுகிறது. In third question, the emotional development of the adolescents is influenced by. Kumara பருவத்தில் மனவெழுச்சி வளர்ச்சியை மேம்படுத்துவது எது? எமோஷனல் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த எமோஷனல் டெவலப்மெண்ட்டை எந்த காரணி, அதாவது எந்த ஃபேக்டர் வந்து அடலசன் பீரியடில் அதிகப்படுத்தும் அப்படின்னா சொசைட்டி அண்ட் கல்ச்சர், சமூகம் மற்றும் பண்பாடு தான் ஒரு மனவெழுச்சி மனவெழுச்சியை வந்து சரியான மனவெழுச்சியை வந்து குழ குமர பருவத்தில் ஏற்படுத்தும். அண்ட் ஃபோர்த் கொஸ்டின் என்னதுன்னா, consci consciousness and self confidence are developed in any one of the following developmental stage. Developmental stage நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் வந்து சைல்டுஹுட் ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு வந்து infancy stage, childhood stage, adolescence, adulthood இந்த மாதிரி இருக்கும். இதில் எந்த ஸ்டேஜில் வந்து கான்சியஸ்னஸும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் டெவலப் ஆகும் அப்படின்னா சைல்டுஹுட் ஸ்டேஜ் தான். Fifth question, rewards and punishments are the chief influences of moral development in which of the following. இதுலேயும் ஸ்டேஜஸ் தான். கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் பரிசுகளும் தண்டனைகளும் முதன்மையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது?
இதை வந்து பரிசும் தண்டனையும் எந்த ஏஜ் குரூப்பில் முதன்மையான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா இந்த சைல்டுஹுட் ஸ்டேஜில். ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன் தான் சைல்டுஹுட் ஸ்டேஜ், அதாவது குழந்தை பருவம். குழந்தை பருவம்னா எந்த ஏஜ் குரூப் அப்படின்னா three to ten years. Adolescence அப்படின்னா எந்த ஏஜ் குரூப்னா eleven to nineteen years. Infancy அப்படிங்கிறது குழவி பருவம், zero to three years. Adults அப்படின்னா முதிர் பருவம், டுவெண்ட்டி அண்ட் அபவ் அப்படிங்கிற அபவ் ஏஜ் குரூப்லாம் அந்த அடல்ட்ஸில் நம்ம வந்து வந்துடுவோம். ஸோ இதில் வந்து நான் த்ரீ கொஷின்ஸ் மேஜராக இருக்கிற கொஷின்ஸ் வந்து சைல்டுஹுட் ஸ்டேஜ் தான். ரிவார்ட்ஸ் பனிஷ்மெண்ட்டும் இந்த சைல்டுஹுட் ஸ்டேஜில் தான் வளரும். அண்ட் கான்சி அதை பொறுத்து தான் அவங்களுடைய வளர்ச்சி நிலை இருக்கும். கான்சியஸ்னஸ் அண்ட் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இந்த ஏஜ் குரூப்பில் தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ இமோஷனல் ஃபேக்டர்ஸ், அதாவது இந்த peer group relationship, school atmosphere, இது எல்லாமே இமோஷனல் பிஹேவியரை வந்து பாதிக்கும் அப்படின்னா இந்த சைல்டுஹுட் ஸ்டேஜ் தான். Thank you.